வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாந்தி மேட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.